வெளிநாடு செல்லும் கணவன். முகிழ் கிறுக்கல்கள். Long distance relationship டெஃபினட்டாக இதை கேட்கணும். அவன் முகம் பார்த்தபடியே இரவெல்லாம் உறங்காமல் இருந்தவள் அதிகாலை விடிந்ததும் அணைப்பிலிருந்து விலகாமல் கிடந்தாள். அந்தி மாலை அத்தனை அவசரமாய் வந்துவிடக்கூடாது என மனதோறும் வேண்டியபடி கிடக்க கண்கள் கசிந்து கொண்டிருந்தது. கட்டிலோரம் கிடந்த கைபேசி கவனம் சிதைக்க தேநீர் கடைக்கான நண்பர்களின் அழைப்பென தயங்கியபடியே எழுந்தமர்ந்தான். ஒரு நாள் தானே விலகாமல் உடனிரு என ஆழ்மனம் மன்றாடினாலும் ஒரு மணி நேரத்தில் வந்துவிடு என அரைமனதாய் அனுப்பி வைத்தாள். தேநீர் அருந்தி வருபவன் வீண் கவலை வேண்டாம், விமானம் ஏற இன்னும் இரண்டு நாட்கள் இருக்கிறதென தேன் செய்தி சொல்வானென சிறு பிள்ளை போல் நிறைவேறாத நிகழ்ச்சிகளை எண்ணி எண்ணி அகம் மகிழ்ந்தவள். ஆனாலும் அது உண்மையில்லை என அவளை அவளே சமாதானம் செய்து கொண்டிருந்தாள். கடனுக்காக செல்கிறோம் என கால்வயிறு சாப்பிடாதே, நன்றாக உண்டபின் மீதம் இருப்பதை வீட்டுக்கு அனுப்பு, மீதமும் கடன் இருந்தால் இரு வருடங்கள் கழியட்டும், இவன் கொஞ்சம் வளரட்டும், ஊருக்கு வந்துவிடு, சேர்ந்தே கடனை அடைக்கலாம் என இன்னும் சில கரித்துண்டுகளை அவன் தட்டில் நிரப்பினாள். ஆடைகளை மடித்து அவன் பெட்டியில் அடுக்கும் நேரம் ஆசைகளையும் மடித்துக் கொண்டிருந்தாள். இந்த தேகம் அணைக்க இன்னும் இரு வருடமாகும். இனி வரும் இரவுகளில் இதுதான் உனக்கு நான் என இரண்டு புடவைகளை அவன் உடைகளோடு சேர்த்து வைத்தாள். காலேறி நகர்ந்த பாம்பிற்கு கூட அத்தனை பதட்டம் காட்டாதவளுக்கு கடிகாரம் பார்க்கும் நொடிகளில் எல்லாம் அத்தனை பதட்டம். இன்னும் சில நாழிகையே அவன் அருகில் எனும் போதோ அடக்கி வைத்த அத்தனை வலியும் ஆழி பெருங்கடலாய் கன்னம் நனைந்தது. கண்ணீர் துடைத்து கட்டி அணைத்து அழாதே என்றவனை அள்ளி அணைத்து ஆறுதல் சொல்ல, இன்று மட்டும் நீ இருப்பாய், இரு வருடங்களுக்கு எனக்கு நான் தான் என இறுகு பிடித்து கொள்ள வாசல் வந்த மகிழ்வுந்து சத்தம் மாலை வந்தாய் மன்னவன் விலகும் நேரம் வந்ததாய் செவி வந்து சொன்னது. கடல் தாண்டி கடல் போகிறவனை கண்ணீரோடு அனுப்பாதே என அத்தை காரி திட்டிப் போக அழுகையை தூரம் வைத்து நேரத்துக்கு சாப்பிடு, தூங்கு, எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே, எல்லாம் மாறும் என ஆறுதல் கூறி அணைப்பிலிருந்து விலகினாள். அவளின் மொத்த மகிழ்ச்சியையும் ஆறடி உயரத்தில் அழகாய் ஆடை அணிந்து அவளை நீங்கி மகிழ்ந்து ஏறிப்போக பொய்யாய் புன்னகை வரைந்து இதழோரம் பொருத்தி கொண்டு சிரித்த முகத்தோடும் கனத்த மனத்தோடும் கையசைத்து அனுப்பி வைத்தாள். படித்ததில் பிடித்தது.